மக்களே, நான் உங்கள் அருள் மாஸ்டர். இன்றைக்கி நான் வந்து ஒரு கட் ப்ளவுஸ், சாம்பிள் ப்ளவுஸ் தான் வச்சு நான் கட் பண்ணி காமிக்க போகிறேன். இது ரொம்ப சின்ன சைஸ் தான் இது. ஏன்னா இந்த சாம்பிளில் பார்த்தீங்கன்னா you neck இருக்குது, நம்ம வந்து ஸ்கொயர் கேட்டிருக்காங்க. அதனால் அந்த ப்ளவுஸில் வந்து ஒரு பார்ட்ரு வருதுனால அந்த ஸ்கொயரில் வைக்கணும். அதனால் ஸ்கொயர் நெக் கேட்டிருக்காங்க. நான் எப்படி வெட்டுறேன்னு துல்லியமாக பாருங்கள். இப்போ இந்த கட் ப்ளவுஸ்னால் என்னன்னு தெரியுங்களா? இங்கே பாருங்கள், கட் ப்ளவுஸ்னால் இந்த பட்டி வருது பாருங்கள். இந்த பட்டி வந்தால் கட் ப்ளவுஸு. இந்த பட்டி சொல்லலாம், யோக்குன்னு சொல்லலாம். அது இந்த பட்டி வர்றது தான் கட் ப்ளவுஸு. இதை வச்சு தான் நம்ம வெட்டி காமிக்க போகிறேன் நான். ஸ்ட்ரைட் கட்டு தான். எப்படி வெட்டுன்னு துல்லியமாக பாருங்கள். இந்த ஒரு மார்க் போட்டுக்குங்க. இப்போது ஆஃப் இன்ச்சு லென்த்து கேட்டாங்க. இப்போது நம்ம ஆஃப் இன்ச்சு லென்த்து வைக்க சொல்ல என்ன பண்ணணும்னா, நம்ம திருப்பி மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கணும். அது இந்த பாருங்கள், லென்த்து கேட்டால் எப்பவுமே இப்படி தான் பண்ணணும். இந்த ஆஃப் இன்ச்சு லென்த்து நம்ம இப்போது லென்த்து வந்து ப்ளவுஸோட லென்த்து எவ்வளோ இருக்குதோ, இந்த ப்ளவுஸோட லென்த்து எவ்வளோ இருக்குதோ இந்த மேல் மார்க்லேருந்து தான் நம்ம அளக்கணும். அப்போ இந்த மேல் மார்க்கை வந்து நம்ம அழைச்சிடணும். ஏன் இதை அழைக்கிறோன்னா, நம்ம இந்த மார்க்லேயே வச்சு வெட்டிடுவோம் நம்ம. அப்போ ஷார்ட் ஆகிடும். இதை அழைச்சிட்டுனா ராங், இந்த கீழே இருக்கிற மார்க்கு தான். ஏன்னா லென்த்து அளக்க சொல்ல இந்த மேல் மார்க்லேருந்து அளக்கணும். அப்போ நம்மளுக்கு லென்த்து ஈஸியாக கிடச்சிடும், மறக்க மாட்டோம் நம்ம. இதை பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை, இந்த மேல் மார்க்லேருந்து பன்னெண்டரை. அப்போ அந்த கீழ் மார்க் கணக்கு பண்ணால் பதிமூணு வந்துடும். அவங்க ஆஃப் இன்ச்சு லென்த்து கேட்டாங்களே, கரெக்டாக வந்துடும். இந்த லென்த்து கேட்க சொல்ல எப்பயுமே இப்படி தான் பண்ணணும். லென்த்து எவ்வளோ வேணுமோ ஒன் இன்ச்சோ ஆஃப் இன்ச்சோ மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்கை வந்து அழைச்சிடணும். அப்போ நம்ம அழைச்சாதான், இல்லைன்னா அந்த மார்க்லேயே மறந்து வெட்டிடுவோம் நம்ம. இது ஒரு சின்ன நுணுக்கம். இந்த பாருங்கள், இதில் எழுதியிருக்கேன் பாருங்கள் ஆஃப் இன்ச்சு லென்த்துன்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த இடுப்பும் இடுப்பும் கரெக்டாக வச்சு இந்த சென்ட்ரு ஒரு மார்க் போட்டுக்குங்க. அதே மாதிரி இந்த ஷோல்டர் லைன் ஷோல்டர் லைனும் கரெக்டாக வச்சு சென்ட்ரு ஒரு நெக்கு கிட்ட மார்க் பண்ணிக்கோங்க. சாம்பிள் ப்ளவுஸ் இப்படி தான் வெட்டணும். ரொம்ப ஈஸியாக வெட்டலாம். இந்த சாம்பிள் கரெக்டாக இருந்ததுன்னா அவங்களுக்கும் அது கரெக்டாக இருக்கும் ஃபிட்டு. ஒரு புள்ளி கூட மாறாது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரிட்டனும் வராது, ஆல்ட்ருன்னு ரிட்டன் வராது. ஆல்ட்ரஸ்ன்ட்டு இங்கே பாருங்கள், இது கரெக்டாக இந்த மார்க்கு சென்டர் வச்சுட்டு இங்கே இந்த இடுப்பு கிட்ட தையல் போட்டிருக்காங்களா, இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. டாட்டுக்கு ஒரு ஒன் இன்ச்சு விட்டுக்குங்க. இங்கே ஆஃப் இன்ச்சு நல்லா கனமாக பிடிக்கணும். அப்போ தான் நம்ம பேக்கில் வந்து சுருக்கம் வராது. அதனால் டாட்டுக்கு ஒன் இன்ச்சு விடணும். இங்கே பாருங்கள், இந்த மார்க்கும் சென்ட்ரு, இந்த மார்க்கும் சென்ட்ரு இப்படியே வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேல் மார்க் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த லென்த்து மார்க்கு, அங்கே வந்து அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டு கரெக்டாக உட்காரும், கரெக்டாக உட்காருது பாருங்கள். அது கரெக்டாக பண்ணால் கரெக்டாக உட்காரும். இதை பாருங்கள், இதை வந்து இப்படி வச்சுட்டு நெக்கு ரொம்பவும் வெளியில் போகக்கூடாது, ரொம்பவும் உள்ளே வரக்கூடாது. அது எப்படி இருக்குதோ அப்படியே போயிடணுங்க.
பாருங்கள், இது கரெக்டாக பண்ணிக்கோங்க. அப்படி வச்சுட்டு இது ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அந்த நெக்கு லைன் கிட்ட அப்படியே மார்க் போட்டுட்டு போகணும். ரொம்ப ஈஸி, சுலபமாக வெட்டலாம். அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஷோல்டர்கிட்டையும் இங்கே அந்த ஆமல் லைன்கிட்டையும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த வீல் வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த தையல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தச்ச தையல்லே ஒரு மார்க் இப்படி போட்டுக்கணும். அந்த அச்சு அப்படியே தெரியும், அதில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக வரும், ஒரு புள்ளி கூட மாறாது, பேக்கில் சுருக்கம் வராது. அந்த சாம்பிள் இருக்க மாதிரியே ஃபிட்டிங் நம்மளுக்கு கிடச்சிரும். அதுக்கு தான் இந்த வீல் போடுறது. இந்த பாருங்கள், இந்த மார்க்கு தெரியுது பாருங்கள், அந்த அச்சை அதிலே அப்படி ஒரு மார்க் போட்டுற வேண்டியதான். அவ்வளோதாங்க. இந்த பாருங்கள், அப்படியே ஒரு மார்க்கு புள்ளி மாதிரி கூட வச்சுட்டு போகலாம். இப்போ வந்து இங்கே பாருங்கள், இந்த இடுப்பு இங்கே பாருங்கள், இந்த மேல் மார்க்லேருந்து தான் வைக்கணும். மேல் மார்க்லேருந்து வச்சுட்டு இந்த ஆமுல் எங்கே தைச்சிருக்காங்க இங்கே ஒரு மார்க் போட்டுக்கணும். மார்க் போட்டுட்டு இது ஒரு கோடு போட்டுக்கணும். இது அளந்துக்கணும் நம்ம, ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், அஞ்சரை பாடி அளவு வந்து எப்படி அளக்கணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது இப்படி போட்டுக்குங்க. இந்த ப்ளவுஸ் வந்து இப்படி போட்டுட்டு கரெக்டாக இது பாருங்கள், இந்த இடுப்பு இப்படி வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த ஷோல்டர்லாம் இப்படி இழுத்து விட்டுக்குங்க. இந்த பாடி அளவு எவ்வளோ வருதோ அளந்துக்கணும் நம்ம. பாருங்கள், இந்த பாடி அளவு எவ்வளோ வருதோ அளந்துக்கணும். இப்போது இந்த பாடி பார்த்தீங்கன்னா பதினேழு வருது. இந்த ஆமல் கிட்டேருந்து இந்த நெக்கு லைன் வந்து ஒரு அஞ்சரை வருது. இப்போ பதினேழுல பாதி எட்டரை. இந்த பாருங்க, எட்டரை. இந்த நெக்கு மார்க்குலேருந்து இங்கே அஞ்சரை வருது பாருங்க. அது சும்மா அதுவும் ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போ நம்மளுக்கு ஒரு புள்ளி கூட மாறாது. இது மார்க் பண்ணிட்டேன் கரெக்டாக பதினேழு, அதில் பாதி எட்டரை வச்சிட்டேன். சும்மா இந்த நெக்கு கிட்டே இருந்து இது அஞ்சரை இருந்தது, இதே மாதிரி இங்கேயும் அஞ்சரை இருக்குது. ஒரு புள்ளி அப்படி இப்படின்னு வரும். அதை நம்ம போட்டு கரெக்டாக வரைஞ்சி எடுத்தால் அந்த சாம்பிள் இருக்க மாதிரி அதுவும் அளவு வரும், ஒரு புள்ளி கூட மாறாது. இப்போது ஆமுல் நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ இதில் இருக்கிற மாதிரியே வரணும் ஆமுல். இந்த பாருங்க, இந்த ஆமுல் பேக்குன்னா பேக்கு அளந்துக்கணும், ஃப்ரண்ட்டுனா ஃப்ரண்ட் அளந்துக்கணும். இது பேக்கு, பேக்கு தான் நம்ம வெட்டுறோம், அதனால் பேக்கு அளந்துக்கிறேன். இந்த பாருங்கள், இங்கேருந்து கரெக்டாக அந்த ஆமுல் எவ்வளோ வருதோ அளந்துக்கணும் நம்ம. ஏழரை வருதுங்க. இப்போ இதுலேயும் ஏழரை வரணும். இந்த பாருங்க, கரெக்டாக பர்ஃபெக்டாக வருது பாருங்கள். நான் இன்னொரு டைம் கூட அளந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், கரெக்டாக பாருங்கள். இந்த மார்க்கில் இந்த மார்க் கை வைக்கிறேன், கரெக்டாக ஏழரை. இந்த பாருங்கள், கரெக்டாக ஏழரை கரெக்டாக வரும். அது அந்த சாம்பிள் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சாம்பிள் இருக்கிற மாதிரியே பண்ணால் கரெக்டாக வரும் அது. இந்த பாருங்க, இது அந்த மேல் மார்க்கில் இப்படி எடுத்துகிட்டு வந்து விட்டுருணும். உள்ளதாங்க. இது வந்து அவங்க நெக்கு ஸ்கொயர் கேட்டிருக்காங்க. இந்த பாருங்க, ஸ்கொயர் நெக் இது. இப்போ இந்த ஸ்கொயர் நெக்கில் என்னன்னா இங்கே பாருங்கள், இங்கே எவ்வளோ இருக்குது? மூணே கால். நம்ம இங்கே ஒரு மூணு வச்சுக்கலாம். ஒரு கால் இன்ச்சு குறைச்சிக்கணும். அது போட சொல்ல அகந்து போயிடும், விரிஞ்சிடும். அது ஒரு குவார்டர் இன்ச்சு குறைச்சிக்கணும். இதே கிளாஸ் நெக்காக இருந்தால் இன்னும் கூட ஒரு ஹாஃப் இன்ச்சு குறைக்கலாம். கிளாஸ் நெக்குனா இங்கே சின்னதாக வரும், இங்கே பெருசாக வரும். அந்த மாதிரி பண்ணலாம். நாம் வந்து இது ஃபுல்லாகவே ஸ்கொயர் தான் கேட்டிருக்காங்க. அதனால் ஒரு கால் இன்ச்சு நம்ம குறைச்சிட்டோம் நம்ம. அவ்வளோதாங்க. இப்போ இதை வெட்டிடலாம். கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு வெட்டிடுங்க. ஏன்னா லைனிங் ப்ளவுஸ் தான் இது. ஃபால்ஸ்ன்னு பண்ணால் நல்லாயிருக்கும். டூ பை டூ வந்து அப்படியே மடிக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டுவேன் நான். எப்பயுமே வந்து நான் மார்க் விட்டு தான் வெட்டுவேன், அது என்னோடய ஸ்டைலு. நெக்கு மட்டும் ஒரு கால் இன்ச்சு. ஷோல்ட்ரு நம்ம எப்பயுமே குதிரை எடை பிடிப்போம், கால் இன்ச்சு ஒரு புள்ளி பிடிப்போம். ஆமுலும் அதே மாதிரி கால் இன்ச்சு ஒரு புள்ளி பிடிப்போங்க. சைடு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்ஜின் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இங்கே வந்து ஒரு அர்க்காத் போட்டுக்குங்க. இங்கே பாடி கிட்ட ஒரு அர்க்காத் போட்டுக்குங்க. இப்போ பேக்கு முடிஞ்சிச்சுங்க. இப்போ நான் ஃப்ரண்ட்டு வெட்டுறேன். துல்லியமாக பாருங்கள் ஃப்ரண்ட் எப்படி வெட்டுறேன்ட்டு. பாருங்கள், இது ஒரு மார்க் போட்டுக்குங்க. இந்த ஆமுல் லைன் ஒரு மார்க் போட்டுக்குங்க. இப்போது பேக்கு அஞ்சரை நம்ம அளந்தோம் அந்த ஆமல், அதே அஞ்சரை வச்சுக்குங்க. சாம்பிள் ப்ளவுஸ்ன்னு சொல்ல இப்படி தான் வெட்டணும், அதில் இருக்கிற மாதிரியே வெட்டணும், ஒரு புள்ளி கூட மாறக்கூடாது. அப்புறம் ஏன் என் சாம்பிளில் இருக்கிற மாதிரியே இல்லையேன்னுவாங்க ஃபிட்டிங்கு. இது மார்க் போட்டோம். இங்கே பாருங்கள், இப்போது இந்த ஃப்ரண்ட்டு நெக்கு பாருங்கள், இந்த ஷோல்ட்ரு லைன் இந்த மார்க் போட்டிருக்கோம் பாருங்கள் மேலே, இந்த ஷோல்ட்ரு லைன் இந்த மார்க்கில் வச்சிடணும். இதை எடுத்துகிட்டு வந்து இப்படி இந்த ஊக்கு பெட்டிக்கிட்டே வரணும். அப்படியே தள்ளிக்க வேண்டியதுதான் நம்ம. இந்த பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வெட்டலாங்க. இது ரொம்ப குட்டி சைஸுங்க. அவங்க ரொம்ப லீனாக தான் இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க இந்த மேடமு. இந்த பாருங்கள், அவ்வளோதாங்க. இந்த ஷோல்ட்ரு லைனு இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த ஷோல்ட்ரு லைனு இதில் வச்சிடணும். வச்சுட்டு ரொம்ப வெளியிலையும் இழுக்கக்கூடாது, இப்படி இப்படி உள்ளேயும் இழுக்கக்கூடாது. அதில் எப்படி இருக்குதோ படிமானமாக இங்கே பாருங்கள், இந்த நெக்கு எப்படி இருக்குதோ இப்படி ரொம்பவும் இறக்கிடக்கூடாது, அதை கரெக்டாக வந்துடும். அது பாருங்கள், இப்படி போட்டிங்கன்னா அந்த நெக்கு ஷேப்பு வந்துடும். அவ்வளோ அப்படியே மார்க் பண்ணிட வேண்டியதான். இந்த பாருங்கள், இது இப்படியே மார்க் பண்ணிடணும் நெக்கு.
இதே மாதிரி இந்த ஷோல்டர்கிட்டையும் ஒரு மார்க் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், நெக்கு மார்க் பண்ணியாச்சு. இந்த ஷோல்டர் லைனை ஒரு மார்க் பண்ணிடணும். இப்போ வந்து இந்த ஆமல் ஒரு மார்க் பண்ணிடணும், மார்க் பண்ணிடணும், இந்த மார்க் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், இந்த டாட் பிடிச்சிக்கிற பாருங்க, இங்கேயும் மார்க் பண்ணிடணும். இந்த ஆமல் லைனு அதே மாதிரி இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த எங்கே தையல் இருக்குதோ இங்கே பாருங்கள், இந்த தையல்லையே இப்படி மார்க் போட்டுடணும். அழுத்தி போட்டோம்னா அந்த அச்சை வந்து தெரியும். அப்புறம் நம்ம வெளியில் மார்க் எடுத்து இந்த பாருங்கள், இந்த டாட்டுக்கிட்டையும் இப்படி ஒரு மார்க் போட்டுக்கணும். அவ்வளோதாங்க. இது வெளியில் எடுத்துடணும். இந்த பாருங்கள், இந்த அச்சு தெரியுது பாருங்கள், அதில் எப்படி இருக்குதோ அப்படியே மார்க் போட்டு போயிடணும் அந்த அச்சிலேயே. இந்த பாருங்க, மார்க் பண்ணிடணும். அவ்வளோதான். இங்கே ஒரு அச்சு மார்க் போட்டோம். இந்த பாருங்க, இது இருக்குங்களா. இதுக்கு கால் இன்ச்சு கீழே இறக்கி பிடிக்கணும். ஏன்னா நம்ம டாட்டு இங்கே தான் இருந்தது. இப்போ இந்த கால் இன்ச்சு கீழே இறக்கி போட்டால் தான் சென்டருக்கு தான். இப்போது இங்கேயும் இங்கேயும் இந்த டாட் பிடிச்சதுலேயே மார்க் பிடிச்சோன்னா இந்த பாருங்க, இந்த கால் இன்ச்சு இந்த மார்க் போட்டதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு இறக்கி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கால் இன்ச்சு, இங்கே ஒரு கால் இன்ச்சு. இப்போது இப்படி டாட் பிடிச்சோன்னா அந்த சாம்பிளில் எங்கே இருந்ததோ டாட்டு அதே மாதிரி இதுலேயும் இருக்கும். இது ஒரு நுணுக்கம். அது அதே மாதிரி இன்னும் ஒரு சின்ன நுணுக்கம் சொல்கிறேன் பாருங்க. நம்ம வரைஞ்சி எடுத்துகிட்டு உடனே கூட இப்படி வச்சு பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு புள்ளி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக இருக்குது, இது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி வச்சு பார்த்து ஷோல்டர் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது நான் நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன், இந்த நெக்கு லைன்லேருந்து வெளியில் வந்து ஒரு முக்கால் இன்ச் எடுக்கணும். இது சின்ன சைஸ்னால ஒரு அரை இன்ச்சு ஒரு புள்ளி வெளியில் எடுக்கிறேன். இது ஏன் வெளியில் எடுக்கிறேன்னா அப்போ தான் அந்த ஊக்குப்பட்டியை வந்து ஐப்பட்டி மேலே போய் உக்காரும். கரெக்டாக உடம்புல போட சொல்ல கேப் வராது, இப்படி கேப் வராது, கரெக்டாக படிமானமாக உட்காரும். அதுக்கு தான் எடுக்கிறது. நம்மளுக்கு வந்து அங்கே லூஸும் கிடைக்கும், நம்மளுக்கு நல்லா அந்த கேப்பும் வராது, லூஸும் கிடைக்கும். இப்போது இங்கே பாருங்கள், இந்த இது ஸ்ட்ரைட் கட்டு தான் இது. இந்த பாருங்கள், இந்த ஷோல்டர் லைன்லேருந்து நம்ம இந்த டாட்டு அளந்துக்கணும். எட்டே முக்கா, ரொம்ப போட்டு இழுக்கக்கூடாது. எட்டே முக்கா கரெக்டாக அதில் எப்படி இருக்குதோ அப்படியே. இங்கேருந்து கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குதுன்னா ரெண்டே முக்கா இருக்குது. நான் வந்து ரெண்டரை தான் வைக்கிறேன். அந்த கால் இன்ச்சு பெருசாக ஆயிடும். இந்த பாருங்க, இப்போது இது எவ்வளோ தள்ளி இருக்குது, அந்த சாம்பிள் எப்படி இருக்குதோ அப்படியே பண்ணிடணும். ரெண்டே கால் ஒரு புள்ளி, ரெண்டே கால் ஒரு புள்ளி. இப்போ இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுடணும், மார்க் போட்டுடணும்.
இப்போது இந்த ஊக்குப்பட்டி எவ்வளோ பாருங்கள். இந்த ஊக்குப்பட்டி நெக்கு லைன்லேருந்து ஊக்குப்பட்டி மூணு. அப்போ முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும் நம்ம. இந்த டாட்டுக்கு மூணு இருக்குது, நான் மூணே முக்கால் வைக்கிறேன். அப்போது இங்கேருந்து எவ்வளோ வருது பாருங்கள். இந்த டாட்டு ரெண்டரை சாரி இந்த டாட் எவ்வளோ வருது பாருங்கள், ரெண்டு ஒரு புள்ளி வருது. இங்கே பாருங்கள், ரெண்டு ஒரு புள்ளி. இங்கே பாருங்கள், ரெண்டு ஒரு புள்ளி மார்க் பண்ணிடணும். அப்போது இந்த பாருங்கள், இதுலேயும் நம்ம பார்த்துக்கலாம், இங்கேயும் பார்த்துக்கலாம், ஒன்று, இங்கேயும் பார்த்துக்கலாம், ஒன்று, அதே மாதிரி ஒன்று மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நம்மளுக்கு இங்கே ரெண்டரை வச்சோம். இப்போ இங்கே கிராஸாக பார்க்க சொல்ல பாருங்கள், ரெண்டே முக்கால் வந்துடும். இன்னும் அந்த கிராஸ் வருதுல்ல, அப்போது ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வந்துடும். அதுதான் அந்த கால் இன்ச்சு ஷார்ட் பண்ணி போடுறது சாம்பிளில் இருக்கிறதோட. இப்போது இதை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க, இதையும் மார்க் பண்ணிக்கோங்க, இங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்ன சைஸுங்க இது, ஈஸியாக வெட்டலாம். புதுசாக வெட்டி பழகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இது. இந்த பாருங்கள், இந்த நெக் லைன்லேருந்து இந்த டாட் எங்கே இருக்குதோ அந்த டாட்டுக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கணும். அது கீழே ஒரு கால் இன்ச்சு, இன்னும் ஒரு கால் இன்ச்சு. இப்போ நீங்கள் இந்த டாட் பிடிக்க சொல்ல பிடிச்சிட்டு இந்த சாம்பிள் வச்சு அளந்து பார்த்தா இந்த சாம்பிளில் எங்கே டாட் இருக்குதோ அதே இடத்துல இது டாட் இருக்கும். அதே போல் தான் இந்த ஆமுலும். இந்த பாருங்கள், இது எவ்வளோ தள்ளி இருக்குதோ தள்ளிக்குங்க. இப்போது இங்கே ஒரு மார்க் போட்டுக்குங்க, இங்கே ஒரு மார்க் போட்டுக்குங்க, இங்கே ஒரு மார்க் போட்டுக்குங்க. இப்போது இந்த டாட் பிடிச்சிருக்கோம் பாருங்கள், அங்கேருந்து இந்த ஆமுல் டாட்டு எங்கே இருக்குதோ அது கரெக்டாக மார்க் போட்டுக்குங்க. பாருங்கள், கரெக்டாக வருது. ஒரே ஒரு நூல் கூட இல்லை, ஒரு இதுதான், அது கொஞ்சம் உள்ளே வருது. இந்த டாட் அண்ணியே மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சும்மா ஒரு நூல் தான், அது அவ்வளோ வித்தியாசம் இல்லை. எப்படி சொல்கிறது, ஒரு புள்ளி அவ்வளோதான், ஒரு புள்ளி தான் வருது. கரெக்டாக இருக்குதுங்க. இப்போது இங்கே பாருங்கள், இந்த பாடி அளவு அளந்துக்கணுங்க நம்ம. இங்கே பாருங்கள், பாடி அளவு ஏழரை வருதுங்க, கரெக்டாக ஏழரை வருது. அப்போது நம்மளுக்கு ஏழரை, இங்கே பாருங்கள், ஏழரை ப்ளஸ் ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளி டாட்டுக்கு. இப்போது நம்ம ஆமுலும் அளந்துக்கணுங்க. ஃப்ரண்ட் ஆமுல் தனியாக அளந்துக்கணும், பேக் அளந்த மாதிரி ஃப்ரண்ட் ஆமுல் அளந்துக்கணும் நம்ம. இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் ஆமுல் எவ்வளோ வருதோ அதோட முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரணும் துணியில். இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் ஆமுல் எவ்வளோ வருதோ ஏழரை. அப்போது நம்மளுக்கு இங்கே இது எவ்வளோ வரணும், ஏழரை ஒரு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா. அப்போது எட்டே கால் வரணும். எட்டே கால் நம்மளுக்கு கரெக்டாக வரணும். இங்கே பாருங்கள், இப்படி கரெக்டாக வச்சு ரொம்ப இழுக்கவும் கூடாது, ரொம்ப அப்படியே அழகாக அளந்துகிட்டே போகணும். எட்டே கால் பர்ஃபெக்டாக வருதுங்க. எட்டே கால் ஒரு நூல் கூட மாறல பாருங்கள். இந்த பாருங்கள், திருப்பியும் கூட ஒரு தடவை அளந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், எட்டே கால் கரெக்டாக வருது பாருங்கள். ஒரு நூல் கூட மாறல, எட்டே கால் கரெக்டாக வருது. அப்போது நம்ம இங்கே முக்கால் இன்ச்சு டாட் பிடிச்சிருவோம். இது சென்ட்ரு டாட்டுங்க. இது இந்த சைடு ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளி, இந்த சைடு ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளி. முக்கால் இன்ச்சு நம்ம டாட் பிடிச்சின்னா நம்மளுக்கு துணியில் இருக்கிற மாதிரி ஏழரை வந்துடும். அந்த டாட்டுக்கு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. அதே மாதிரி இந்த இங்கே முக்கால் இன்ச்சு டாட் பிடிச்சிட்டு இந்த பாடி அளவு அளந்தீங்கன்னா கால் இன்ச்சு ஒரு புள்ளி தான் குறையுங்க. அவ்வளோதாங்க கணக்கு இது. இப்போ வந்து இது மார்க் போட்டுக்குங்க. இப்போ வந்து இங்கே பாருங்கள், இந்த ஆமுல் மார்க்கில் இருந்து இங்கே இருந்துட்டு இந்த யோக்கு எங்கே வருதோ அங்கே ஒரு மார்க் போட்டுக்குங்க. அங்கேருந்து மார்க் போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த டாட் பிடிக்கிற இடம், இந்த டாட்டாண்ட இருந்து இந்த யோக்கு கிட்ட எவ்வளோ லூஸ் தள்ளி போதோ இந்த டாட்டு கரெக்டாக டாட் டாட்டு கரெக்டாக வச்சுருங்க. இங்கே ஒரு மார்க் போட்டுக்குங்க. போட்டுட்டு இதை ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்ன நுணுக்கம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த நுணுக்கத்தை வச்சு நம்ம கரெக்டாக பண்ணாவே ஒரு சின்ன ஆல்ட்ரு கூட வராது. இங்கே பாருங்கள், இந்த டாட்டு ஆம்பல் டாட்டு, அப்போ இங்கே இந்த ஆம்பல் டாட்டு இங்கே பிடிப்போம், இந்த சைடு இந்த சைடும் பிடிப்போம். இந்த ஆம்பல் டாட்டை அந்த கரெக்டாக இங்கே வச்சுட்டு வெளி சைடு வச்சுட்டு வெளி மார்க்கில் இங்கே பாருங்கள், இந்த யோக்கு ஒரு ஒன்றரை இருக்கும், ஒன்றே முக்கால் இருக்கும். அதே மாதிரி இங்கேருந்து ஒரு ஒன்றே முக்கால் இந்த டாட்டுக்கிட்ட வச்சு இப்படி பார்க்கணுங்க. கரெக்டாக வருது பாருங்கள். சப்போஸ் ஷார்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு கால் இன்ச்சு உள்ளார இப்படி கொடாஞ்சி எடுத்துக்கலாம். சப்போஸ் வெளியில் வந்ததுன்னா வெளியில் இப்படி போட்டுக்கலாம். இந்த அளவும் கரெக்டாக பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் கூட வராது, பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ இதை வெட்டிடலாம் நம்ம. இதெல்லாம் வந்து ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளி விட்டு வெட்டிக்குங்க. இந்த டாட்டுக்கிட்ட மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஒரு நூல் எக்ஸ்ட்ரா வரும், அது பிடிக்க சொல்ல அப்போ தான் கரெக்டாக வரும். இங்கெல்லாம் ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளி, சைடில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஸ்பீடாக வெட்டிடுவேன், உங்களுக்கு புரியணுன்றதுக்கோசம் ஸ்லோவாக வெட்டுறேன். இது ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளி. நெக்கு மட்டும் ஒரு கால் இன்ச்சுங்க. அந்த கால் இன்ச்சு பிடிச்சாதான் நம்மளுக்கு தைக்க சொல்ல சுருக்கம் வராது, நீட்டாக வரும். ஷோல்ட்ரு ஒரு கால் இன்ச்சு ஒரு புள்ளி, ஆமுலும் கால் இன்ச்சு ஒரு புள்ளி. ரொம்ப சின்ன சைஸுங்க இது, அழகாக பண்ணலாங்க. இது யார் வேணாலும் பண்ணலாம். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது. அவ்வளோதாங்க. இதெல்லாம் ஒரு அர்க்காத் போட்டுக்குங்க. யோக்கு கை நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கிறேன், சாம்பிள் எப்படி பழகணுன்ட்டு. அதே மாதிரி நீங்களும் வெட்டிக்கலாம். இது டைம் இல்லாதனால நான் வெறும் பேக்கும் ஃப்ரண்ட்டை மட்டும் நான் வெட்டுறேன். நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.